தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர்ந்து தம் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை. The beatitudes. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது.
Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். Blessed are they who mourn, for they will be comforted. கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர்.
Blessed are the meek, for they will inherit the land.
நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர்.
Blessed are they who hunger and thirst for righteousness, for they will be satisfied.
இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். Blessed are the merciful, for they will be shown mercy. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். Blessed are the clean of heart, for they will see God. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர்.
Blessed are the peacemakers, for they will be called children of God.
நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது.
Blessed are they who are persecuted for the sake of righteousness, for theirs is the kingdom of heaven. Amen.